நண்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கப் போவது மயிர்கூச்செறியும் செய்தியாக மாறிப்போயிருக்கிற அமெரிக்கா அதிபயங்கர அணு ஆயுதப் போருக்கு தயாராகிவிட்டது என்னும் செய்திதான். இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான செய்திதான். அதனால கடைசி வர பாருங்க. இப்போ வாங்க செய்திக்குள்ள போலாம்.
இரண்டாயிரம் அடி ஆழத்தில் எழுபதாயிரம் டன் அளவிலான கிரானைட் கற்களால் கட்டப்பட்ட பதுங்குமிடங்கள். கொலோராடோவில் ராக்கீஸ் மலைத்தொடரிலுள்ள செயன்னே மலைக்குழுமத்துக்கு அடியில் எழுபதாயிரம் டன் கிரானைட் கற்களைக் கொண்டு கட்டப்பட்ட மாபெரும் நகரம். மூன்று அடி கனமான பிரம்மாண்ட இரும்புக் கதவுகளுடன் உறுதியான வாயில்கள் உள்ளன. ஹிரோஷிமா, நாகசாகியில் வீசப்பட்ட அணுகுண்டுகளை விட ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்த அணுகுண்டு தாக்குதலையும் தாங்கும் திறன் கொண்ட கட்டமைப்பு. பல நாட்கள் பயமில்லாமல் பாதுகாப்புடன் தங்கியிருக்கக்கூடிய வசதி படைத்த பாதுகாப்பான பதுங்குமிடம். இத்தகைய அமைப்பு அமெரிக்காவின் கொலராடோ ராக்கீஸில் அமைக்கப்பட்டு தயாராக இருக்கிறது. Colorado Rockies என்பது அமெரிக்காவின் மேற்கு பகுதியில், குறிப்பாக கொலராடோ மாநிலத்தில் உள்ள தொடர்ச்சியான பல மலைகளைக் கொண்ட ஒரு மலைத் தொடராகும். இவை கனடாவிலிருந்து நியூ மெக்சிகோ வரை பரவியுள்ள பெரிய ராக்கி என்றழைக்கப்படும் மலைகளின் ஒரு பகுதியாகும். இங்கு அமைந்துள்ள சேயன்னே மலைக்குழுமத்துக்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ளது. அணுகுண்டுகளாலும் அசைக்க முடியாத இந்த பாதுகாப்பு பதுங்குமிடத்துக்கு The Notch என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த அமைப்பைச் சுற்றிலும் அணுகுண்டு வீச்சினால் உண்டாகும் பேரதிர்வுகளை உள்வாங்குவதற்காக இந்த ராட்சத குகைக்குள் பதினைந்து மாபெரும் கட்டிடங்கள் உள்ளன. இந்த கட்டிடங்கள் தரையிலிருந்து கட்டப்பட்டதல்ல. மாறாக இந்த பதினைந்து கட்டிடங்களும் ராட்சத ஸ்பிரிங்குகளுக்கு மேல் கட்டப்பட்டுள்ளது. ஏற்கெனவே ஜப்பானில் உபயோகிக்கப்பட்ட அணுகுண்டைப் போல ஆயிரம் மடங்கை விட அதிகமான சக்தி வாய்ந்த அணுகுண்டு வீசப்பட்டாலும் அதன் அதிர்விலிருந்து கட்டிடங்களை பாதுகாக்க இந்த ராட்சத அமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
ஒவ்வொரு கட்டடமும் தனியாக நகரும் வகையில் பெரிய ஸ்பிரிங்களில் அமர்ந்துள்ளது. பெரும் நியூக்ளியர் வெடிப்பு ஏற்பட்டால் மாபெரும் அதிர்ச்சி அலைகள் மலையில் பரவுகிறது. ஆனால் இந்த ராட்சத ஸ்பிரிங்குகள் கட்டடங்களை நெகிழ்வாக்கி தரைமட்டம் வீழ்ச்சியடையாமலும் கட்டிடங்களுக்கு உள்புறத்தில் உருவாகும் சேதத்தை தடுக்கின்றன. இதற்குள் சுபவே உணவகம் உள்ளது. பல வேலைகளுக்காக பணியாளர்கள் இன்னமும் இந்த நிலையத்தில் மாறி மாறி பணியில் இருக்கிறார்கள். தேவையான எந்த நேரத்திலும் உலகத்திலிருந்து இந்த ராட்சத கதவுகளை அடைக்கத் தயாராக இருக்கிறார்கள். சமீபத்திய வரலாற்றில் இரண்டாவது முறையாக இந்த பங்கரின் கதவுகள் இன்சைட் ஆர்மகெடன் நியூஸ் நேஷனுக்கு திறக்கப்பட்டது. செயினி மலைத் தொகுப்பில் ஒரு பரந்து விரிந்த நிலத்தடியில் உருவாக்கப்பட்ட இந்த நகரம் நேரடியான நியூக்ளியர் தாக்கங்களை எதிர்கொள்வதற்காக வடிவமைக்கப்பட்ட இந்த மாபெரும் பங்கர் அமெரிக்க முக்கிய புள்ளிகளை பாதுகாக்க தயாராக காத்திருக்கிறது. மூன்று அடி தடிமனான எஃகு கதவுகளும் பல சோதனை புள்ளிகளும் பின்னால் பூட்டப்பட்டுள்ள இந்த கோட்டையை ஹிரோஷிமாவுக்கு வீசப்பட்ட பாமை விட ஆயிரம் மடங்கு வலிமையான நியூக்ளியர் வெடிப்பை எதிர்கொள்வதாக கூறப்படுகிறது. இந்த நிலத்தடி நகரத்தில் தனது சொந்த மின் நிலையங்கள், குடிநீர் குளங்கள், பல நாட்களுக்குத் தேவையான உணவு சேகரிப்பு அமைப்பையும் கொண்டுள்ளது. மேலும் இந்த அபாய அமைப்பிற்குள் கமாண்ட் சென்டர்கள், கம்யூனிகேஷன் ஹப்புகள், குடியிருப்புகள், மருத்துவ அமைப்புகள், டேட்டா சென்டர்கள், அவசரகால சிகிச்சை மையங்கள் ஆகியவையும் உள்ளன.
அந்த சிக்கலான வளாகத்தில் தனித்தத்துவமாக செயல்பட்டு வரும் சப்வே உணவகமும் உள்ளது. இது உலகில் மிக பாதுகாப்பான சப்வே என்று குறிப்பிடப்படுகிறது. அமெரிக்கா வடக்கு கட்டளை மற்றும் வட அமெரிக்க NORAD என்றழைக்கப்படும் விண்வெளி பாதுகாப்பு கட்டளை கமாண்டராக ஜெனரல் கிரெகரி கில்லோட் இருக்கிறார். அமெரிக்காவிற்கு வரும் நவீன அச்சுறுத்தல்கள், அமெரிக்க விமான பரப்பில் ரஷ்ய விமானங்கள் பறக்கும் நிகழ்வுகள், சீன கண்காணிப்பு பலூன்கள் அல்லது சைபர் தாக்குதல்கள் போன்றவை குறித்து கவலைப்படவில்லை என கிரிகோரி கூறினார். நாம் தயாராக உள்ளோம். ஐந்து ஏக்கர் பரப்பில் விரிந்துள்ள பதினைந்து கட்டிடங்கள் அணுவெடிப்பின் அதிர்வை உறிஞ்சுவதற்காக மிகப்பெரிய ஸ்பிரிங்குகளின் மேல் தொங்க வைக்கப்பட்டுள்ளன. BattleTech என பெயரிடப்பட்ட இந்த கோட்டை பேரிடர் ஏற்படும்போது அமெரிக்க மற்றும் கனடிய படைகளுக்கான கட்டளை தலைமையகமாக செயல்படும். பேரழிவு போர் நடக்கும் போர்க்காலத்தின் உச்ச நேரத்தில் பூமியில் மிக பாதுகாப்பான இடம் என்று குறிக்கப்பட்ட குகைகள் மற்றும் பாதுகாப்பு அறைகளின் குழப்பமான அமைப்பு சோவியத் ராக்கெட்டுகளிடமிருந்து பாதுகாப்பதற்காக வடிவமைக்கப்பட்டது. ட்ரம்ப் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் இதன் வாசல்களை ஊடகத்திற்கு திறந்தார். அப்போது ஸ்டீவ் ரோஸ், அடிப்படை துணை இயக்குனர், இதை உலகின் மிக பாதுகாப்பான வசதி என கூறினார். அணு ஆயுதப் போர் ஒன்றில் அமெரிக்காவிற்கான பாதுகாப்பு அமைப்பு முன்பே திட்டமிடப்பட்டுள்ளது. பல நவீன கருவிகள், நுகர்விகள், ஹைட்ராலிக் இயந்திரங்கள் மற்றும் எலக்ட்ரோமெக்னடிக்ஸ் அதிர்வுகளிலிருந்து எலக்ட்ரானிக்ஸ் பாதுகாப்பு செய்து கொண்டிருக்கும். இந்த நியூக்ளியர் குண்டு சுரங்கத்தின் கதவுகள் ஹைட்ராலிக் இயந்திரங்களால் நாற்பத்தைந்து வினாடிகளில் மூட வைத்து உள்ளகத்தை பாதுகாக்க முடியும் அல்லது அவசரகாலத்தில் கையால் மூடப்படலாம். ஆனால் மூன்று அடி தடிமனான ராட்சத இரும்பு கதவுகளை மூட பல வலிமையான நபர்களின் உழைப்பு தேவைப்படலாம்.
அணு ஆயுதப் போரின் போது அமெரிக்க அதிபர் நேரடியாக வெள்ளை மாளிகையின் அடியில் உள்ள பாதுகாப்பு கூடாரத்திற்கு அழைத்து செல்லப்படுவார். பின்னர் விமானப்படையின் சிறப்பு விமானத்தில் பயணம் செய்து இந்த மலையடிக் கோட்டைக்கு வந்து சேருவார். இந்த கோட்டைக்கு அமெரிக்க அதிபருடன் அவரது அலுவலக சகாக்கள் பயணம் செய்வார்கள். அதே சமயம் பாதுகாப்புத்துறை செயலர், குழு அதிகாரிகள் மற்றும் காங்கிரஸ் தலைவர்கள் வேர்ஜீனியாவில் உள்ள Mount Weather அல்லது பென்சில்வேனியாவில் உள்ள Raven Rock உள்ளிட்ட கடுமையான பாதுகாப்புள்ள தொடர்ச்சி தளங்களுக்கு நகர்த்தப்படுவார்கள். மேலும் இதுபோல பல செய்திகளுக்கு எமது நுண்ணுரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.